வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய புத்தகம் தீராத பசிகொண்ட விலங்கு, பாவண்ணன் அவர்களுடைய ஒரு கட்டுரை தொகுப்பு. இதை புதுமை பித்தன் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த இந்த புத்தகத்தை பற்றி இன்றைக்கு நாம பார்க்க போகிறோம். இதில் இருபத்தி மூன்று கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. இது எல்லாமே அவருடைய அனுபவம் சார்ந்து எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகள். இதில் வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அதிகமாக பெங்களூர் நகரத்தில் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறதும், இப்போவும் கூட பெங்களூரில் தான் இருக்காருங்கிற வகையிலையும் அதிகமாக பெங்களூர் சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. அதோட இவர் வந்து வளவனூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, கடல் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிற வகையில் இவருக்கும் கடலுக்குமான தொடர்பு அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இவருடைய அந்த பால்யகால நாட்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது, ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிறவர் அப்படிங்கிற வகையில் பெங்களூரில் நடந்த ஒரு, ஏன்னா இந்த விழுப்புரம் அப்படிங்கிறது வந்து கூவாகம் அப்படிங்கிறது வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால திருநங்கையர்களுடைய ஒரு ஒன்று கூடல் நடக்கக்கூடிய ஒரு இடம். இந்த பின்புலத்துலேருந்து இங் போயிருக்கக்கூடிய அவர் பெங்களூரில் நடந்த ஒரு திருநங்கையர் கூட்டத்தில் ப பங்கெடுத்துக்கிட்டதும், அங்கே அவர் சந்தித்த ஒரு பெண்ணை பற்றிய விஷயங்கள், அதே அதே சமயத்தில் அவருடைய மகனுடனான அவருடைய நாட்கள், ஒரே மகன் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த ப மகனுடன் ஏற்பட்ட அந்த பிணைப்பு அப்படிங்கிறதும், அவனை கொண்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது அப்படிங்கிற வகையில் அவங்களுடைய பிரத்யேகமான நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ அவர் செரிஷ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் இந்த தொகுப்பில் கொடுத்துருக்காரு. இதில் வந்து பெங்களூர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது என்னன்னா, எண்பத்தொம்போது தொண்ணூறுகள்லாம் வந்து பெங்களூருக்கு போனோன்னா இடம் தெரியாது அப்படிங்கிற போது மொழி தெரிஞ்சிருந்தாலுமே நம்ம அட்ரஸ் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தருமே அதை கரெக்டாக சொல்லவே மாட்டாங்க. அது என்னவோ பெங்களூரில் வந்து போனோன்னா அது ஒரு சாபக்கேடு மாதிரி தான் அப்படின்னு. நம்ம எந்த இடத்த கேட்டாலும் யாருமே கொத்தில்லான்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர இடத்த காமிக்கவே மாட்டாங்க. இவரும் அது மாதிரியான ஒரு சூழல்ல அப்படின்னா இவர் அங்கே இருக்காரு, வந்து கேட்கக்கூடியவங்க வழி கேட்கும்போது இவரால் சொல்ல முடியாமல் இருந்திருக்கும். இத்தனைக்கும் டெய்லி கிராஸ் பண்ணுற இடமா இருக்கும். அந்த கவனிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும்போது ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு நம்ம ஞாபகப்படுத்திட்டு ஓகே இன்னொரு தடவை நம்ம கேட்டால் சொல்லலாம்னு நினைப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை வந்து அடுத்த நாள் வேற ஒருத்தவங்க கேட்க மாட்டாங்க, வேற ஒரு இடத்த கேட்பாங்க. இப்படியாக அந்த காலகட்டத்தில் எப்படி அட்ரஸை கேட்டவங்களுக்கு எப்படி வந்து அவர் திணறினாரு அப்படிங்கிற விஷயங்களை இந்த தொகுப்பில் கொடுத்துருப்பாரு. இது ரெண்டாயிரத்தி நாலுல எழுதப்பட்டதுனால இந்த கஷ்டங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா இருக்குது. இன்றைக்கு காலகட்டத்தில் கூகுள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள வகையில் யாரோட உதவியும் இல்லாமலே நம்ம வந்து லொக்கேஷனில் கொடுத்தா போய் சேர்ந்துட முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான விஷயம் அப்படின்னு தான் நம்ம கண் எடுத்துக்கணும்.
அடுத்தது கடல் அப்படிங்கும்போது, கடலை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி இந்த தீராத பசிகொண்ட விலங்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா, இது எதை சொல்றாரு அப்படின்னுட்டு வெறும் தொகுப்பை படிக்கும்போது ஓ தீராத பசிகொண்ட விலங்குன்னுட்டு ஒரு மனித மனத்தை தான் சொல்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஆனா படிக்கும்போது தான் தெரிஞ்சது அந்த அந்த தீராத பசிகொண்ட விலங்காக அவர் குறிப்பிடுறது வந்து கடலை. கடல் அப்படிங்கும்போது கடலை பார்த்த உடனே அவருக்கு அந்த காலத்துல, அதாவது சின்ன பையனா இருக்கும்போது எப்படி ஒரு பயம் இருந்தது அப்படிங்கிறதும், அதற்கப்புறமா அது பக்கத்துல போய் நிக்கிறது அப்படிங்கிறது எப்படி சாத்தியமானது அப்படிங்கிறதும், ஆனா என்றைக்குமே வந்து ஒரு பயம் அப்படிங்கிறது கடலை பார்த்தா இருக்கு அப்படிங்கிற வகையிலையும், இவர் வந்து பாண்டிச்சேரியில வாழ்ந்த நாட்கள்ல இவரும் இவருடைய மனைவியும் கடற்கரையில போய் உட்கார்ந்துருந்தது அப்படிங்கிறதும், கடற்கரை அப்படிங்கிறது இல்லாத ஒரு ஊரா பாண்டிச்சேரி எப்படி இருந்தது அப்படிங்கிறதும், அதற்கப்புறம் கடல் கொண்டது திருப்பியும் கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறமா ஏற்பட்ட மணற்பரப்புல எப்படி மக்கள் வந்து அந்த இடம் இடத்த என்ஜாய் பண்றதுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான அனுபவங்களையும் இதுல பகிர்ந்திருப்பாரு. இதுல பிரத்யேகமா எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது என்ன அப்படின்னா, அவருக்கும் அவர் மகனுக்குமான பிணைப்பு அப்படிங்கிறது. எப்பவுமே வந்து ஆண் குழந்தைகளுக்கு வந்து அம்மா தான் வந்து ரொம்ப நெருக்கமானவங்களாகவும், பெண் குழந்தைகள் வந்து அப்பாவுக்கு நெருக்கமானவங்களாகவும் தான் சித்தரிக்கப்படுறது. ஆனா இந்த இடத்துல அவரோட மகனுக்கு அவருக்கு அவருக்குமான அந்த பிணைப்பு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஒரு அன்புமயமானது, எவ்வளோ வந்து ஒரு சூப்பரா இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து அந்த அவரோட நடையில நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒன்னாம் கிளாஸ்க்கு இல்லை எல்கேஜிக்குள்ள விட்டுட்டு அம்மாங்க தவிக்கிறதுங்கிறத காட்டிலும் அந்த அப்பாவா அவர் தவிச்ச தவிப்பு அப்படிங்கிறது வந்து இதுல காமிச்சிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து அந்த மகனுடைய விரல்களை எடுத்து கடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லும்போது அது எனக்கான பிரத்யேக அனுபவமே கூட. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல முடியும், நான்லாம் ஒரு மிருகத்தாய் அப்படிங்கிற மாதிரி தான் என்ன நினச்சிக்குவேன். ஏன்னா நம்ம எனக்கு கொஞ்சிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கைவராத விஷயம். ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்டு இல்லை இது பண்ணு அப்படின்னா, அதாவது அன்பு இருந்தாலுமே நமக்கு வந்து அந்த அன்பை காட்டுறதுக்கு தெரியாது. ஆனால் என்னை வந்து வசப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்னால் நான் எவ்வளோ கோபமாவோ இல்லை எவ்வளோ டென்ஷனில் இருந்தேன்னாலுமே என்னுடைய இரண்டாவது மகள் வந்து இப்படி கை விரலை காமிச்சான்னா போதும், எனக்கு அது என்னன்னே தெரியாது. அந்த விரல்களுக்கு அப்படி ஒரு ஒரு கவர்ச்சி உண்டு. அதை வந்து எனக்கு கடிச்சு பார்க்கணும், அதை கடிச்சு இல்லைன்னா அதை வந்து மென்னு அது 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 அந்த அந்த கொஞ்சல்ங்கிறது வந்து அதுதான் என்னுடைய உச்சபட்சமான ஒரு அவளோட இருக்கக்கூடிய அந்த பிரத்யேக நேரமாக இருக்கும். அந்த இந்த தொகுப்பை வாசித்த அன்னைக்கு நான் வந்து என்னோட பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து உன்னை நான் பார்க்கணும் போல இருக்கு, எனக்கு உன்னோட கை விரல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆசைப்பட வச்ச மாதிரியான அந்த ஒரு கட்டுரையை இதில் நான் வாசிக்க முடிஞ்சது. இப்படி இந்த கட்டுரை தொகுப்பை படிக்கும்போது உங்க எல்லாருக்குமே வந்து உங்களுடைய அந்த கடந்த கால நாட்களோட அசை போடக்கூடிய நிறைய நினைவு நினைவுகளும் போற்றக்கூடிய ஒரு உறவுகளும் இதுல கிடைக்கும், அனுபவமா கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு நிச்சயமா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆஹ் இன்னொன்னு, அந்த இவங்க திருநங்கைகள் கூடும் இடத்துல வந்து இவரோட படைப்புகளை பத்தி ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க. ஆஹ் அந்த பேச்சை கேட்டு அவர் எவ்வளோ வந்து ஆஹ் என்ன சொல்றது, நெகிழ்ந்து போனாரு அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ வாசிக்கிறவங்களா இருக்காங்க அப்படிங்கிறதும், அவங்க எதையெல்லாம் கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதும், ஒரு தெச்சது ஒரு முள்ளு மாதிரி தெச்சது அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கு இந்த ஒரு வார்த்தை ஒரு கதையில அவர் பயன்படுத்தியிருப்பாரு. அதை வந்து சுட்டி காட்டி அந்த பெண் பேசுவாங்க, நீங்க இந்த ஒரு வார்த்தையில இந்த கதையை எழுதிட்டீங்க, ஆனா ஒவ்வொரு நாளும் நாங்க எவ்வளோ முட் முட்களால தைக்கப்படுறோம் அப்படிங்கிறது வந்து யார் உணருவா அப்படின்னு அவரை கேட்கும்போது அவரை ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயமாகவும் இது குறிப்பிட்டிருப்பாரு. இப்படி பல அனுபவங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுப்பை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.